இச்சு இச்சு என்று உதட்டை கவ்வி முத்தம் கொடுத்தார். படுக்கை அறையில காதலன் காதலியை தாண்டி கணவன் மனைவியாக உருண்டு புரண்டு ஒரு வழி பண்ணிவிட்டார். இந்த மாதிரி உன் புருஷன் கார்த்திக்கு துபாயில வேற ஒரு பொண்ணோட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான் என்ற தகவலை சொல்லியிருக்கிறார். அதற்கான ஆதாரங்களையும் அவர் கொடுத்திருக்கிறார். விருதுநகரில் கேப்டன் மகனுக்கு எதிராக, விஜயபிரபாகரனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டார் திமுக தலையம் தலைமை கழகத்தில். எனக்கு திருமண பந்தத்தின் மீது நம்பிக்கையே இல்லை. செட்டையும் தாண்டி சிலருக்கு காதல் ஒர்க் அவுட் ஆயிரும். அந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகிவிட்டது. நான் இவ்வளவு நாள் எங்க ஓட்டுக்கார் துபாயில் இருக்கார் துபாயில் இருக்காருன்னு சொன்னேன். ஆனா துபாயில அவர் வேற ஒரு பொண்ணை ஓட்டிக்கிட்டு இருக்காருங்கிறது இப்பதான் தெரிஞ்சுது. டிவோர்ஸ் பண்றதை முடிவு எடுத்துட்டேன். ஆனால் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். நேயர்களே, இப்போது நான் பேச போகிற தலைப்பு ஸ்ருதிஹாசன் இதயத்தில் காதலனாக புகுந்த டைரக்டர். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இப்ப கொஞ்சம் சும்மா தான் இருக்காரு. அவருக்கு வேலையை கொடுக்க வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக கமலஹாசன் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு ஐடியா பண்ணார். என்னன்னா, இனிமேல் என்ற தலைப்பில் ஒரு இசை ஆல்பம் தயாரிப்பது என்ற முடிவுக்கு வந்தார் கமலஹாசன். அந்த இசை ஆல்பத்துக்கு நடிகை ஸ்ருதிஹாசனே இசையமைத்திருக்கிறார். நடிகர் கமலஹாசனே பாடல் வரிகளை எழுதியிருக்கிறார். லோகேஷ் கனகராஜும் ஸ்ருதிஹாசனும் அந்த இசை ஆல்பத்தில் ஜோடியாக நடித்தார்கள். அந்த படத்தில் லோகேஷ் கனகராஜ் ஸ்ருதிஹாசன் உதட்டில் இச்சு இச்சு என்று உதட்டை கவ்வி முத்தம் கொடுத்தார். படுக்கை அறையில காதலன் காதலியை தாண்டி கணவன் மனைவியாக உருண்டு புரண்டு ஸ்ருதிஹாசனை ஒரு வழி பண்ணிவிட்டார் லோகேஷ் கனகராஜ். ஸ்ருதிஹாசனும் லோகேஷ் கனகராஜுக்கும் நல்லா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அதுல இன்னும் கூடுதலா போய் ஸ்ருதிஹாசன் என்ன சொல்றாருன்னா, லோகேஷ் கனகராஜை காதலிக்காதவர்கள் யாராவது உண்டா என்று கேட்டிருக்கிறார். அப்ப எந்த அளவுக்கு இருவருடைய கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறதுக்கு இந்த ஸ்ருதிஹாசனுடைய பேட்டியே உதாரணம். அதையும் தாண்டி இப்போ நடிகர் நடிச்ச நடிகர்கள் நடிச்சாங்கன்னா செட்டில் நடிப்பாங்க, நேராக வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனா செட்டையும் தாண்டி சிலருக்கு காதல் ஒர்க் அவுட் ஆயிரும். அந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகிவிட்டது ஸ்ருதிஹாசனுக்கும் லோகேஷ் கனகராஜுக்கும். எப்படின்னு கேக்குறீங்களா? சிஎஸ்கே இப்போ சென்னையில கிரிக்கெட் போட்டி நடந்தது இல்லையா? கிரிக்கெட் போட்டிக்கு பார்வையிட லோகேஷ் கனகராஜும் ஸ்ருதிஹாசனும் தோள் மேல் தோள் கை போட்டுக்கொண்டு காதல் புறாக்களாக அங்கு வட்டமிட்டனர். இதை வீடியோவும் எடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள் லோகேஷ் கனகராஜும் ஸ்ருதிஹாசனும். ஆனா ஸ்ருதிஹாசனுக்கு இது முதல் காதலா என்றால் இல்லவே இல்லை. ஸ்ருதிஹாசனுக்கு இது நாலாவது காதல். ஆரம்பத்துல ஸ்ருதிஹாசன் சித்தார்த்துடன் கிசுகிசுக்கப்பட்டார். இருவரும் ஒன்றாக வாழ்ந்தார்கள். அதற்கு பிறகு மூணு படப்பிடிப்பின் போது தனுஷுடன் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி ரெண்டு பேரும் எப்பவுமே இணை பிரியாத காதல்களாக இருந்தார்கள். அதற்கு பிறகு ரஜினிகாந்த் தலையீட்டின் பேரில் தனுஷும் ஸ்ருதிஹாசனும் பிரிந்தார்கள். இப்போ ஒரு இசைக்கலைஞருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஸ்ருதிஹாசன். அதுக்கும் இடையில ஒரு வெளிநாட்டுக்காரரை கூட்டு வந்து பட்டு வெட்டி பட்டு சட்டை இதோட கூட்டு வந்து கமலஹாசன் ஸ்ருதிஹாசன் போட்டோவை போட்டு நிச்சயார்த்தம் நடந்தது என்றும் ஒரு செய்தி வந்தது. நிச்சயார்த்தம் என்று செய்தி வந்தது மட்டும்தான், கல்யாணம்லாம் நடக்கல. ஸ்ருதிஹாசன் என்ன சொல்றாருன்னா, எனக்கு திருமண பந்தத்தின் மீது நம்பிக்கையே இல்லை. திருமணம் காதலிச்சு திருமணம் செஞ்சவங்க மட்டும் ஒழுங்கா வாழ்ந்தாங்களா என்ன? எத்தனை பேர் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. எனவே எனக்கு திருமண பந்தத்தின் மீது விருப்பம் இல்லை என்று சொல்கிறார் ஸ்ருதிஹாசன். இப்படி சொன்ன ஸ்ருதிஹாசனை நாம் எப்படி விமர்சிக்கிறது? சிவகுமார் மகளை நடிகையாக அறிமுகப்படுத்த விரும்பிய இயக்குனர் மணிரத்னம். இயக்குனர் மணிரத்னம் பல நடிகர் நடிகைகளை அறிமுகப்படுத்தியவர் மணிரத்னம். அந்த அடிப்படையில நடிகர் சிவகுமாரின் மகளும் சூர்யா கார்த்திக் ஆகியோரின் சகோதரியுமான பிருந்தாவை தன்னுடைய படத்தில் கதாநாயகியாக அறிமுகப்படுத்த விரும்பினார் மணிரத்னம். மணிரத்னத்திடம் அப்போது உதவி இயக்குநராக பணியாற்றிய சுதா கொங்கரா மூலம் இப்படி சிவகுமாருக்கு ஒரு மகா இருக்கிறாங்க, அவங்க பின்னணிலாம் பாடியிருக்காங்க, அவங்கள நம்ம கதாநாயகன் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொன்னதும் மணிரத்னம் சார்பில் பிருந்தாவை அணுகினார்கள். ஆனா நடிகர் சிவகுமாருக்கு தன்னுடைய மகளை நடிகையாக்க விருப்பம் இல்லை. அது மட்டுமல்ல, பின்னணியாக பாடகியாக தொடர்ந்து பணிபுரிவேன், ஆனால் நடிகையாக எனக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லிவிட்டார் பிருந்தா. அந்த படத்தின் பெயர் கன்னத்தில் முத்தமிட்டால். கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் தான் பிருந்தாவை கதாநாயகியை அறிமுகப்படுத்த விரும்பினார் மணிரத்னம். பிருந்தா நடிக்க மறுத்ததன் விளைவாக அந்த வேடத்துக்கு சிம்ரன் நடிக்க வைக்கப்பட்டார். கணவனுடன் விவாகரத்து கிடைக்காமல் தவிக்கும் விஜய் படத்தின் ஜோடி. நடிகர் விஜயுடன் வாரிசு படத்தில் ஜோடியாக நடித்தவர் சம்யுக்தா. இவர் அடுத்து பிக் பாஸ்லையும் கலந்துகிட்டு அதிக புகழில் பெற்றார். திருமணத்தின் கொஞ்சம் அதிகமா ஆர்வம் காட்டினார் சம்யுக்தா. இதனால் கார்த்திக் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இப்போது அவர்களுக்கு ரேயான் என்ற ஒரு மகனும் இருக்கிறார். கார்த்திக் துபாயில் வேலை செய்கிறார். இங்க தமிழ்நாட்டில் சம்யுக்தா சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கிறார். கொரோனா சமயம் காரணமாக தன்னுடன் தன் கணவன் கார்த்திக்குடன் துபாய்க்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் அவதிப்பட்டு கொண்டிருந்தார் சம்யுக்தா. அப்பொழுது நடிகை பாவனாவுடைய தொடர்பு கிடைத்தது. பாவனாவுக்கும் கார்த்திக்குடைய குடும்பத்தினருக்கும் நல்ல உறவு உண்டு. அந்த அடிப்படையில் பாவனா சில தகவல்களை சொன்னதும் சம்யுக்தா அதிர்ச்சி அடைந்தார். இந்த மாதிரி உன் புருஷன் கார்த்திக்கு துபாயில வேற ஒரு பொண்ணோட குடும்பம் நடத்திட்டு இருக்கான் என்ற தகவலை சொல்லியிருக்கிறார். அதற்கான ஆதாரங்களையும் அவர் கொடுத்திருக்கிறார். இதனால் தன்னுடைய கணவன் கார்த்திக் மீது கோபப்பட்ட சம்யுக்தா, சரிப்பா நீ துபாயிலேயே அந்த பெண்ணோட நீ வாழ்ந்துக்க, எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துரு அப்படின்னு கேட்டிருக்கா. ஆரம்பத்தில் விவாகரத்துக்கு சம்மதம் தெரிவித்த கார்த்திக் அதுக்கப்புறம் மறுத்து மறுதளித்திருக்கிறார். காலம் கடத்தி கொண்டே இருக்கிறார். இப்போ கணவனை விட்டு பிரிவது என்று முடிவெடுத்தாலும் சம்யுக்தாவுக்கு அவருடைய கணவர் கார்த்திக் டைவர்ஸ் கொடுக்காத காரணமாக அல்லாடி கொண்டிருக்கிறார் சம்யுக்தா. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, இந்த வெளிநாட்டுல வேலை செய்யற பசங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்ட நடிகைகள் அங்க அவர் தனியா இருக்காரா, சிங்கிளா இருக்காரா, மேரிடா இருக்காரா, லிவிங் டுகெதர்ல இருக்காரான்னு தெரிந்த பிறகு திருமணம் செய்து கொள்வது உசிதம்.
இப்படி அங்க ஒருத்தியோட தொடர்பு கொண்டு அங்க ஒருத்தியோட வாழ்ந்துகிட்டு இங்க நடிகையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெட்டை குதிரை சவாரியை செய்யறதுன்னா அது நடக்காது. ஏனென்றால் எந்த ஒரு பெண்ணும் தன்னுடைய கணவனுக்கு இன்னொருத்தனுக்கு விட்டு கொடுக்கவே மாட்டார். இப்ப அந்த மாதிரி விவரம் தெரியாம விவரத்தை தெரிந்து கொள்ளாமல் அவசர அவசரமாக கார்த்திக் துபாயில் இருப்பவரை திருமணம் செய்து கொண்டு இப்போது சங்கீதா சம்யுக்தா இங்கே சென்னையில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். சமீபத்துல இந்த விஷயத்தை கூட பத்திரிகையாளரிடம் பகிர்ந்து கொண்டார் சம்யுக்தா. நான் இவ்வளவு நாள் எங்க வீட்டுக்கார் துபாயில் இருக்கார் துபாயில் இருக்காருன்னு சொன்னேன். ஆனா துபாயில அவர் வேற ஒரு பொண்ணை ஓட்டிக்கிட்டு இருக்காருங்கிறது இப்பதான் தெரிஞ்சுது. டிவோர்ஸ் பண்றதை முடிவு எடுத்துட்டேன். ஆனால் டிவோர்ஸ் கொடுக்க மறுத்து கொண்டிருக்கிறார் கார்த்திக். என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார் சம்யுக்தா. திமுகவுக்கு பிரச்சாரம் செய்கிறார் நகைச்சுவை புயல் வடிவேலு. ஆனால் விருதுநகரில் கேப்டன் மகனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய மாட்டேன் சொல்கிறார் வடிவேலு. ஏற்கனவே கேப்டனால் வளர்ந்தவர் வடிவேலு. ஆனால் நன்றி மறந்தது போல கேப்டனை தேர்தலில் சகட்டு மேனிக்கு திட்டி தீர்த்து விட்டார். அது மட்டுமல்ல, சமீபத்தில் கேப்டன் மறைந்த போது அந்த துக்கம் கூட விசாரிக்க போகல, நேரில் anjali செலுத்தலை. நிறைய பேர் புழுதி வாரி தூற்றி விட்டார்கள். நன்றி கேட்டவன் அதுன்னு சொல்லிவிட்டார்கள். இது எப்படியும் காதுல விழுந்திருக்கும் இல்லையா? இதன் காரணமாக திமுகவுக்கு பிரச்சாரத்துக்கு செல்கிற வடிவேலு, நான் எந்த காரணத்தை முன்னிட்டும் விருதுநகரில் கேப்டன் மகனுக்கு எதிராக, விஜயபிரபாகரனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டார் திமுக தலையம் தலைமை கழகத்தில். நேரில் இது போன்ற பரபரப்பான தகவல்களுக்கு தொடர்ந்து நிகழ்ச்சியில பாருங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அப்பா அப்பா
ஏய், என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய், அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய், என்னப்பா சொல்ற? நிஜமாவா?
அப்பா
டேய், எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.